Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே ரொம்பவே அழகான மிக்ஸ்டு கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்க போது அண்ட் நியூ மாடல்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் எல்லாமே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான ஜிம்கி தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலில் இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்க மாதிரி, கீழே பார்த்தீங்கன்னா நல்ல அழகான ஜிம்கி பேட்டர்ன் அண்ட் அதில் உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங், பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே. ஸோ இந்த வீடியோவோட எண்டில் லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையுமே பார்க்கலாம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் ரொம்ப க்யூட்டான அட்டிகை பேட்டர்னுங்க. நெக்லஸ் மாடலில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி வித் பேர்ல் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு கிராண்ட் லுக் உங்களுக்கு கிடைக்கும். சூப்பராக இருக்குது பாருங்க அந்த ரூபி வித் பேர்ல் பேட்டர்ன், ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ். நிறைய பேர் வந்து எனக்கு இந்த மாதிரி பேர்ல் ஆட் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஸ்பெஷலாக அவங்களுக்காகவே இந்த மாடல் மேக் பண்ணது. அழகாக இருக்குது பாருங்கள் அந்த டிசைனு, சூப்பரான ஃபினிஷிங்ஸு. இந்த இடத்துல சென்டர் சென்டரில் உங்களுக்கு அந்த பேர்ல் ஒர்க்கு, நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் ஹேங்கிங்ஸுமே பார்த்தீங்கன்னா பேர்லில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க டிசைனு. பேக் சைடில் பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கு. நல்ல அழகான ஒரு நெக்லஸ் மாடல். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த நெக்லஸ் பேட்டர்னுக்கு இயரிங்ஸுமே நம்மளுக்கு வந்து அவைலபிள் இருக்குங்க. இந்த மாடலுக்கு அந்த பெண்டன்ட் எப்படி நம்ம பார்த்தோமோ அதே மாடலில் உங்களுக்கு இயரிங்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே உங்களுக்கு ரூபி வித் பேர்ல் ஒர்க்கில் பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடலுங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் நம்ம பேர்ல் ஒர்க் பண்ண மாதிரியாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக் செட் புக்கலாம். இந்த நெக் செட் வந்து அட்ஜஸ்டபிள் டைப் அப்படின்றதுனால உங்கள் கழுத்துக்கு எப்படி நீங்கள் கம்ஃபர்டபுளாக வ போடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். இதே பேட்டர்னில் ஃபுல் ஒயிட் நம்ம கிட்ட அவைல் ஸ்டோன்ஸில் தான், பட் பேர்ல் கிடையாது. ஃபுல் ஒயிட் ஸ்டோன்ஸ்லேயுமே அவைலபிள் இருக்குது. அதையுமே நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடல். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் த்ரீ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One three double nine pure ஐம்பொன்லாம் உங்களுக்கு வந்து கேர்ள் கல் வச்சு அண்ட் பேர்ல் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒன் த்ரீ டபுள் நைன் க்யூட்டான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான பேட்டர்ன், சூப்பராக இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் கலர் அட்டிகை பேட்டர்ன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இதுவுமே ஐம்பொன் மாடலுங்க. சூப்பராக இருக்குங்க டிசைன் பார்க்கறதுக்கே. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் மாடலில் அழகான ஃபினிஷிங்ஸுங்க. நல்ல அழகான மாடல். வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம நைட் ஈவினிங் டைம் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வேர் பண்ணோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டு புக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பேக் சைடில் கூட க்ளோஸ்டு மாடலில் தான் வரும். நல்ல அழகான பேட்டர்ன். பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கு. உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேர் பண்ணதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ட் அட்ஜஸ்டபிள் மாடல். சின்னதாக ஒரு பாக்ஸில் போட்டு கூட நீங்கள் வேர் போட்டுக்கலாமா, அந்த மாதிரி உங்களுக்கு இந்த இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் இருக்கிறதுனால அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. லுக் வைஸ் சூப்பராக இருக்குது. நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை பேட்டர்ன் இதுவுமே உங்களுக்கு ஃபுல் ரூபியில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் க்யூட்டாக உங்களுக்கு ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் பெண்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா அந்த மாங்காய் பேட்டர்ன் லீஃப் பேட்டர்னில் இருக்கும் இல்லையா, ஸோ டபுள் லைனில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். சூப்பரான பேட்டர்ன். இதுவுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அட்ஜஸ்டபிள் டைப் அப்படின்னா கழுத்தை ஒட்டி இருக்காது, நம்ம ஸ்ட்ரெயிட்டாக கூட வச்சுக்கலாம். நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகையுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அழகான மாடல். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் எயிட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Seven eighty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செவன் எயிட்டி மட்டும் தான். க்யூட்டாக இருக்குது இந்த மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஒரு கல் அட்டிகை சொல்லுவாங்க இது. ஏன் அப்படின்னா சிங்கிள் லைனில் நல்லா கொஞ்சம் பிக் பிக் ஸ்டோன்ஸாக இருக்கும். ரொம்ப அழகான பேட்டர்ன் இருக்கும். அதனால் இது வந்து மாடல் வந்து ஒரு கல் அட்டிகை பேட்டர்ன். இதில் வந்து உங்களுக்கு ஃபுல் ஒயிட் அவைலபிள் இருக்குது, ஃபுல் க்ரீன் அவைலபிள் இருக்குது, ஃபுல் ரூபி அவைலபிள் இருக்குது. ஸோ சாம்பிளுக்காக நான் உங்களுக்கு full ruby sorry full green காமிச்சிருக்கேன். இதுவுமே நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். அழகான மாடல். க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸில் இந்த மாடல் அட்டிகை நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த அட்டிகையுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங், சூப்பரான மாடல். பேக் செயினுமே அட்டாச் ஆயிருக்கு. மோஸ்ட்லி நம்மக்கிட்ட ஐம்பொன்னில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். ரோப் அந்த மாதிரி மாடல் கிடையாது. ஸோ ஃபாஸ்ட்டாக எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே நீங்கள் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் க்யூட்டான ஒரு நெக்லஸ் பேட்டர்ன்ஸ் தாங்க. நல்ல அழகான மாடல். ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த இடத்துல உங்களுக்கு நல்லா க்யூட்டாக ஹார்ட் ஷேப் பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக ஒரு பெண்டன்ட், அதில் ஃப்ளவர் பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். இங்கே வந்து உங்களுக்கு பட்டை செயின் மாடலில் பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கிட்ஸு வேறு பண்ண மாதிரி கூட போடுங்க எனக்குன்னு. ஸோ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லேருந்து பெரியவங்க இருக்கும், யார் வேணாலும் வேர் பண்ணலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பரான மாடலுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மினிமம் பீஸ் வந்து ஒரு டென் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது.
ஸோ அதற்காக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. மினிமம் பீசஸ் இது வந்து ரீஸ்டாக் ஆகாது இந்த மாடல். அதனால தான் மென்ஷன் பண்ணிட்டேன். டென் பீசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Three double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஜிம்கிக்கு ஐம்பொன் ஜிம்கி பேட்டர்ன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு கல் தோடு இருக்க மாதிரி கீழே ஜிம்கி பேட்டர்ன். ஸோ நம்ம நார்மலாக த்ரீ டபுள் நைன் கம்மல் பார்த்துருப்போம்ல, அதே மாதிரி உங்களுக்கு இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நல்லா ஒரு ஜிம்கி பேட்டர்ன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க கொடா பேட்டர்னில். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா full and full white stones with ruby ஒரே ஒரு ஸ்டோனில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்க ஃபினிஷிங்ஸ், க்யூட்டாக கோல்டன் பால். இந்த இயரிங்ஸ்லாம் வேர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக கழுத்தோடு கோல்டில் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஃபினிஷிங் ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் இருக்கும்போது கண்டிப்பாக கோல்டுன்னு தான் நினைப்பாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் எல்லாமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ செவன்ட்டிங்க. ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ செவன்ட்டி மட்டும்தான். லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற ரொம்ப அழகான மாடல். இதுவுமே மேலே வந்து ஏழுக்கல் தோடு இருக்க மாதிரி, கீழே பார்த்தீங்கன்னா ஜிம்கி, அது ஃபுல்லாக ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான மாடலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. க்யூட்டாக இருக்குங்க. குட்டி குட்டியாக கோல்டன் பால் ஹேங்கிங்ஸ் வர மாதிரி, பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் வர மாதிரியான ஃபினிஷிங் அழகாக இருக்குது. சின்னதாக ஒரு க்யூட்டான ஜிம்கி. நம்ம டெய்லி யூஸ்க்கு போ போடுறது கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணலாம். Because ஒரு வெயிட்லாஸ் இருக்கிறதுனால டெய்லி வேர் பண்ணும்போது கூட ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இயரிங்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டூ ஃபிஃப்டி. ஒரு க்யூட்டான ஃபினிஷிங்ஸ் அழகான மாடலில் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது ஒரு மென்ஸ் பிரேஸ்லெட்டுங்க. நல்ல அழகான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்கும். Men's bracelet pattern. So இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிங்க் லிங்காக இருக்க மாதிரியான டிசைனில் கொடுத்துருப்பாங்க. நம்ம நார்மலாக கோல்டில் போய் ஒரு பிரேஸ்லெட் எடுக்கிறோம் மேக் பண்ண சொல்கிறோம்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கிடைக்கும் நம்மளுக்கு. கண்டிப்பாக சூப்பரான பேட்டர்ன் ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹூக் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல எஸ் ஹூக் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கையில் வேர் பண்ணதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல அழகான finishings, main size common size, நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த லிங்க்கு அந்த ஃபினிஷிங்ஸ் எல்லாமே கூட ரொம்பவே அழகாக மேக் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், அந்த கோல்டு லுக் அப்படியே உங்களுக்கு கிடைச்சிடும் இதில். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் ஸோ இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Four double nine nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்படியே கூட நீங்கள் தனியாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாங்க. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல். நெக்ஸ்ட் பார்க்க பார்க்க போகிற கலெக்ஷன் ஒரு க்யூட்டான ஷார்ட் செயின் மாடல் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், அப்படியே கோல்டில் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு லுக்கில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ இந்த மாடல் இப்போ வந்து கோல்டு செயினில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க மாடல். நல்ல அழகான ஃபினிஷிங், சூப்பராக இருக்குது மே பேட்டர்ன்.
ஸோ மாடல் பார்த்தீங்கன்னாவே ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், அதில் உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பாருங்கள், நல்லா பட்டா செயின், அந்த பாக்ஸ் பேட்டர்ன் செயின் மாடல். இதுலேயுமே உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரியான மாடலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது. வேர் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன். இந்த ஷைனிங் கூட சூப்பராக இருக்குது. டெய்லி யூஸ் பண்ணது கூட நல்லாவே லைஃப் வரும் உங்களுக்கு. இந்த டாலர் இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. Each three fifty. So வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். நல்லா ஒரு அழகான ஃபினிஷிங்ஸ். நல்லா வேர் பண்ணோம் அப்படின்னாவே கண்டிப்பாக கோல்டுன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான பேட்டர்ன், காசு மாலை பேட்டர்னில் ஒன் கிராம் ஃபார்மிங்கில் நெக்லஸ் மாடல். இதுவுமே அப்படியே அழகாக கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ காசு மாலை நடுவில் நடுவில் உங்களுக்கு காசு பேட்டர்ன் வச்சு அண்ட் நடுவில் உங்களுக்கு அரும்பு ரெண்டு அரும்பு வச்சுருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், நல்ல அழகான மாடல். அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் கொடுங்க. அந்த ஒன் கிராம் ஃபார்மிங்கோட ஷைனிங் உங்களுக்கு அப்படியே அழகாக தெரியுது. இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கு. நல்லா க்யூட்டான ஃபினிஷிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக் செட் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த நெக் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Six fifty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் ஒரு க்யூட்டான ஷார்ட் செயின் மாடலுங்க. இதுவுமே அழகான ஃபினிஷிங், சூப்பராக இருக்குது. பேட்டர்ன் ஸ்மூத் அண்ட் ஷைனிங்காக இருக்குது இந்த செயின் பேட்டர்ன். அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெண்டன்ட் க்யூட்டாக ஒரு அன்னம் இருக்க மாதிரியான finishing, ruby and white colour காம்பினேஷன்ஸில். அதுக்கு கீழே ஒரே ஒரு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். இதுவுமே நெக்லஸ் நம்ம ஷார்ட் செயின் போடும் போது சிம்பிளாக அழகாக வேர் பண்ணோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். இந்த ஷார்ட் செயினோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. த்ரீ ஃபிஃப்டி நல்ல ஒரு அழகான பேட்டர்ன், சிம்பிள் அண்ட் நீட்டாக ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ எம் அந்த டபிள்யூ பேட்டர்ன் ஹூக்கில் ஆட் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் இங்கே ரிமூவ் பண்ணி ஓப்பன் பண்ணி போ போடுற மாதிரி இருக்கும். நல்ல அழகான பேட்டர்ன். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்மே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ பார்க்க போகிறது இந்த ஐம்பொன் வளையலுக்கான கிவ் அவே கிஃப்ட் வினரை தான் செலக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த வந்து த்ரீ டேஸ் பேக் நம்ம போட்டு வந்தோம் இந்த வீடியோ. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொன் பேங்கல் தாங்க. ஸோ இதில் வின் பண்ண போகிற லக்கி வின்னர் யாருன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டோட்டல் கமெண்ட் வந்து நைன்ட்டி நைன் வந்திருக்கு. Little Princess Kitchen nine seventy, yes, congratulations. நீங்கள் தான் வந்து ஐம்பொன் வளையலுக்கான give away gift winner. So உங்களுடைய யூடியூப் ஐடி, உங்களுடைய ஐடிக்கான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் வந்து வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட், ப்ராடக்ட்கான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு அனுப்பி வைங்க. உங்களோட கிஃப்ட் உங்களுக்கு வந்து சேரும். Thank you for supporting us, sister. So friends, நீங்களுமே வந்து கிவ் அவே கிஃப்ட் கான்டெஸ்ட்டுக்கு பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், வின்னராக செலக்ட் ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for watching and supporting us. Thank you.